இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்க கும்பேஸ்வரர் கோயில் தாங்க வந்திருக்கோம். ஸோ உள்ள என்ட்ரானு பார்த்தீங்கன்னா யானை குளிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. தலைவனை என்ஜாய் பண்ணி குளிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம கிட்டலாம் போகல, ஏன்னு உங்களுக்கு நல்லா ரீசன் தெரியும். ரீசெண்டாக திருச்செந்தூரில் பெரிய சம்பவமாக நடந்துச்சு. ஸோ தயவு செஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன், அந்த பாகம் பக்கத்துலேயே இருந்தாலும் ரொம்ப ரிஸ்க்குங்க. ஸோ அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு தூரமாக வந்து பார்க்கறதே ரொம்ப நல்லது. உள்ளே என்ட்ரானோடனே நந்தி மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடியில் இருக்குது. இந்த கோயிலில் மட்டும் சம்திங் ஸ்பெஷல் போலது. ஸோ இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இது சுயம்புலிங்கன்றாங்க. ஸோ சாமி பார்த்தீங்கன்னா தானாகவே வந்ததான். ஸோ யாருமே வச்சது கிடையாதான். யானைக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி உண்டியல் வச்சுருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. நம்ம போன டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் யாகம்லாம் நடத்திருந்தாங்க போலுங்க. ஸோ என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ இங்கேருந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. ஸோ நல்லாவே இருந்தது. ஸோ உள்ளே இருக்க சாமி காட்ட முடியாது, அதனால் இங்கே இருக்க சாமி மட்டும் நான் காட்டுறேன். சாமி கும்பிட்டு வெளில வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிலைங்க இருக்குங்க. இந்த கோயிலோட ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே 36,000 ஸ்கொயர் ஃபீட் தான். ஸோ தானாகவே உருவானதுன்றாங்க. ஸோ அப்போ எவ்வளோ பழமையானதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நயன்தாரா கூட இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்களாம். ஸோ கும்பகோணம் வந்தீங்கன்னா இந்த கோயில் பார்க்காம யாருமே போக மாட்டாங்க. ஸோ அவ்வளோ பழமையான கோயில் இது. கோயில் உள்ள மொபைலெல்லாம் எடுத்துன்னு போகலாங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஸோ சாமியை மட்டும் வீடியோ எடுக்காமல் இருந்தால் நல்லது. ஸோ கோயிலுக்கு வந்தீங்கன்னா மொபைலை சைலண்ட்டில் போடுறது அதோட இன்னும் நல்லதாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு வைபாக இருக்குது இந்த கோயிலுக்கு வந்தது. கோவில் இல்லாமல் அடுத்து என்ன ஃபேமஸ் கும்பகோணத்தில் டிகிரி காஃபி தான். அதே இந்த கோயிலில் பேசுகிறேன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வாசலில் மங்களாம்பிகைன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. கிட்டத்தட்ட 120 வருஷம் ஓல்டு. ஸோ கும்பகோணத்தில் ஃபேமஸான டிகிரி காஃபி கடைனா இதுதான். ஸோ இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா டிகிரி காஃபியே வந்ததுன்றாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஷாப்புக்கு தான் போகிறோம். ஸோ ஒரு காஃபி கிட்டத்தட்ட 40 ருபீஸ்ன்றாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்ன தான் இருக்குன்னு.